இனியவை இன்று நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். நான் ஸ்ரீவர்மா மருத்துவமனையிலிருந்து மருத்துவர் jayaroopa. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். ஹார்மோன்ஸை வந்து பேலன்ஸ் பண்ணக்கூடிய உணவு பட்டியல். முதல்ல இந்த ஹார்மோன்ஸ் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த ஹார்மோன்ஸ் வந்து இம்பேலன்ஸ் ஆனால் நம்ம உடம்புல என்னென்னலாம் வந்து சிம்டம்ஸ் வரும் அதை பற்றி நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் இந்த ஹார்மோன்ஸை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம என்ன டைப் ஆஃப் ஃபுட் எடுத்துக்கிறது அப்படிங்கிறதுக்கு ஒரு தெளிவான விளக்கம் நமக்கு வந்து புரியும். அதாவது பீரியட்ஸ் இர்ரெகுலாரிட்டி இருக்கிறது, பிசிஓடி இருக்கிறது, குழந்தையின்மை சம்பந்தமான பிரச்சனை இருக்குது, கொஞ்சம் தான் டாக்டர் சாப்பிட்றேன் ஆனால் நிறைய வந்து வெயிட் போடுது, இந்த வெயிட்டை வந்து என்னால் குறைக்கவே முடியல, ரொம்ப கஷ்டப்பட்டு நான் வெயிட்டை குறைச்சாலும் நான் அந்த எக்ஸசைஸையோ டயட்டையோ விட்டுட்டேன்னா திருப்பியும் வந்து எனக்கு வந்து வெயிட் வந்து கூடிடுது. அடிக்கடி வந்து எனக்கு இந்த வெயிட் வந்து ஒரு ஸ்டாண்டர்டாகவே இல்லை. ஸோ சில நாட்கள் நான் வந்து வெயிட்டை குறைக்கிறேன், சில நாள் வந்து எனக்கு அதை விட்டுட்டேன்னா ரொம்ப அதிகமாகிடுது. இந்த மாதிரி ஒரு 2-3 வருஷத்துலேயே வந்து அவங்களுக்கு அந்த வெயிட் வந்து ஃப்ளக்சுவேஷன்ஸ் வந்து இருக்கிறது. ஸ்ட்ரெஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் வந்து கோபமோ அழுகையோ, ஸோ இந்த மாதிரி அந்த ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிறது அவங்களுடைய எமோஷ்னல் இம்பேலன்ஸை வந்து காமிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கிறது. ஸோ எனர்ஜி லெவல் ரொம்ப கம்மியாக இருக்கிறது. காலையில் எழுந்தால் வேலை செய்யணும் அப்படிங்கிற ஒரு விருப்பம் இல்லாமல் இருக்கிறது. ஸோ எப்போவுமே டயர்டாக இருக்குது, தூங்கலாம் போல் இருக்குது, ஆனால் படுத்தா வந்து நல்ல ஆழ்ந்த உறக்கம் இல்லை. ஸோ இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா உங்களுக்கு ஹார்மோனல் இம்பேலன்ஸ் இருக்குது அப்படிங்கிறதா அர்த்தம். ஸோ இந்த ஹார்மோன்ஸ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா நம்ம உடம்புல இருந்து ஒரு கெமிக்கல் மெசஞ்சர் நம்ம சொல்லலாம். உடம்புக்குள்ளே என்னென்னலாம் நடக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம பிரெயின் சென்டர்ஸ்க்கோ இல்லை அதற்கேற்ற மாதிரியான அந்த ஆர்கனுக்கு வந்து போய் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், அங்கேருந்து என்ன கட்டளை வருது அப்படிங்கிறதையும் நம்ம உடம்புக்கு தெரிவிக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ இந்த ஹார்மோன்ஸ் வந்து பேலன்ஸ்டாக இருந்ததுனா தான் நம்மளுடைய மெட்டபாலிசம், அதாவது நம்மளுடைய வளர்சிதை மாற்றம், நம்ம சாப்பிடக்கூடிய உணவுலேருந்து சத்துக்களாக மாற்றக்கூடிய அந்த ஒரு விகிதம், ஸோ மெட்டபாலிசம் கரெக்டாக இருக்கும், நம்மளுடைய செரிமானம் வந்து கரெக்டாக இருக்கும், நம்மளுடைய மூடு வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த ஹார்மோன்ஸ் வந்து பேலன்ஸ்டாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து கம்ப்ளீட்லி ஒரு நார்மலான ஒரு பர்சனாக வந்து இருப்போம். ஸோ ஹார்மோனல் இம்பேலன்ஸ் அப்படிங்கிறது எதனால் முதல்ல வருது அப்படின்னு பார்த்தோம்னா, ஸோ இன்றைய காலகட்டத்தில் உணவில் வந்து நம்ம நிறைய வந்து தவறுகள் பண்ணுறோம். முக்கியமாக எண்டோகிரைன் டிஸ்ரப்டர்ஸ் நம்ம சொல்லுவோம். அது என்ன எண்டோகிரைன் டிஸ்ரப்டர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ நம்ம உடம்புல இயல்பாகவே வந்து ஹார்மோன்ஸ் இருக்குது. ஈஸ்ட்ரோஜன், ப்ரொஜெஸ்ட்ரான், டெஸ்டோஸ்டிரான், இதே மாதிரி இந்த ஹார்மோன்ஸ் எல்லாமே வந்து அதனுடைய ஃபங்க்ஷனை வந்து கரெக்டாக வந்து பண்ணிகிட்ருக்கு. இதை எதெல்லாம் டிஸ்டர்ப் பண்ணுதோ அதெல்லாம் வந்து எண்டோகிரைன் டிஸ்டர்பர்ஸ் நம்ம சொல்லுவோம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ப்ராசஸ்டு ஃபுட்டு, அந்த ப்ராசஸ்டு ஃபுட்டில் இருக்கக்கூடிய அந்த ஃபுட்டு வந்து ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அதில் சேர்க்கப்படக்கூடிய கெமிக்கல்ஸு. ஸோ அதே மாதிரி அதிகப்படியாக நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவு, அதனால் உண்டாகக்கூடிய அதிகப்படியான சர்க்கரை. ஸோ இதனால் நம்ம உடம்புல வந்து ஒரு லோ கிரேடில் ஒரு இன்ஃப்ளமேஷன் வந்து உண்டாகும். ஸோ இதுவும் வந்து எண்டோகிரைனோட வேலையை வந்து தடுக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் வந்திருக்கும், அந்த டிஸ்டர்ப் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா வந்து இருக்கும். ஸோ இது இல்லாமல் பிளாஸ்டிக், இந்த பிளாஸ்டிக்கோட பயன்பாடு வந்து நிறைய இருக்கிறது. ஸோ அதிலிருந்து வெளியாகக்கூடிய கெமிக்கல்ஸ் வந்து நம்ம உடம்புல வந்து ஈஸ்ட்ரோஜன் மாதிரியே வேலை செய்யக்கூடிய ஹார்மோன்ஸு. ஸோ லேட் நைட்டில் வந்து நம்ம தூங்குறது, இதனால் நம்ம உடம்புல அந்த தேவையில்லாத ஹார்மோன்ஸை வெளியேற்ற வேண்டிய இந்த கல்லீரலோட செயல்திறன் கம்மியாகிறதுனால உடம்புல நிறைய வந்து தேவையில்லாத ஹார்மோன்ஸ் வந்து தங்கிடுறது. ஸோ இதெல்லாம் வந்து எண்டோகிரைன் டிசப்டார்ஸ்னு நம்ம சொல்லுவோம். ஸோ ஸ்ட்ரெஸ், இது எல்லாமே நம்ம உடம்புல வந்து ஹார்மோனல் இம்பேலன்ஸை வர வைக்கக்கூடியது. ஸோ இந்த மாதிரி ஹார்மோனல் இம்பேலன்ஸ் வந்துடுச்சு அப்படின்னா நம்ம முக்கியமாக ஒரு 5 விஷயம் வந்து ஃபாலோ பண்ணணும். ஃபஸ்ட் திங், காலையில் எழுந்த உடனே உடனே காஃபி குடிக்கிறதுக்கு பதிலாக நீங்கள் ஒரு 1.5 மணி நேரம் கழித்து காஃபி குடிக்கலாம். நான் காலையில் ஆனால் கண்டிப்பாக காஃபி குடிக்கணும்னு சொல்கிறவங்க வந்து ஒரு 1.5 மணி நேரம் வந்து கழித்து குடிக்கலாம். ஸோ இல்லை அப்படின்னா நீங்கள் சுக்கு மல்லி காஃபி வந்து எப்போ வேணாலும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். காலைல எழுந்த உடனே நம்ம உடம்புல இந்த கார்டிசால்ங்கிற ஹார்மோனோட அளவு வந்து அதிகமாக இருக்கும். அந்த டைமில் வந்து நம்ம காஃபியை வந்து எடுத்துக்கும் போது அதுவும் வந்து நம்ம உடம்புக்குள்ளே வந்து ஒரு பதட்டமான ஒரு சூழ்நிலையை உண்டாக்கும். ஸோ இது ரெண்டுமே அதிகமாகும் பொழுது நம்ம ரொம்ப ஒரு அலர்ட்டாக இருப்போம், நமக்கு உடனே வந்து ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஆனால் என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா அடுத்து ஒரு மணி நேரம் கழித்து ரொம்ப டவுன் ஆகும். நம்ம திருப்பியும் வந்து ஏதாவது ஒரு கப் காஃபி குடிக்கணும், இல்லை ஏதாவது ஒரு ஃபுட்டு எடுத்துக்கணுங்கிற மாதிரியான கிரேவிங்ஸ் வந்து நமக்கு ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ காலையில் எழுந்த உடனே காஃபி குடிக்கிறதுக்கு பதிலாக சுக்குமல்லி காஃபி குடிக்கலாம், க்ரீன் டீ குடிக்கலாம், புதினா டீ குடிக்கலாம், செம்பருத்தி டீ குடிக்கலாம். இல்லை காஃபி தான் டாக்டர் நான் வந்து குடிக்கணும் அப்படின்னு சொல்கிறவங்க ஒரு 1.5 மணி நேரம் கழித்து உங்களுடைய காஃபியை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். அதிகமாக சர்க்கரை கலக்காத காஃபியாக இருந்ததுன்னா இன்னும் நல்லது. ரெண்டாவது விஷயம், நீங்கள் உங்களுடைய எக்ஸசைஸை முக்கியமாக நீங்கள் ஒரு நடைப்பயிற்சி மேற்கொள்கிறீங்க, யோகா பயிற்சி பண்ணுறீங்க அப்படின்னா காலையிலே அதை வந்து நீங்கள் தொடங்கிருங்க. ஒரு அரை மணி நேரமாவது நீங்கள் நடைப்பயிற்சி பண்ணுறது, கூடவே வந்து நீங்கள் யோகா பயிற்சியை பண்ணுறது, இதை வந்து நீங்கள் காலையில் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய அந்த மெட்டபாலிசம் வந்து காலையிலே வந்து செட் ஆகிடும். ஸோ செட் ஆகிடுச்சு அப்படின்னா நீங்கள் அன்றைக்கு சாப்பிடக்கூடிய உணவை வந்து சக்தியாக மாற்றக்கூடிய விகிதம் வந்து அதிகமாக இருக்கும். ஈவினிங் டைமில் நீங்கள் வந்து மசில் பில்டிங் எக்ஸசைஸ் அந்த மாதிரியான எக்ஸசைஸ் பண்ணீங்க அப்படின்னா நல்லது. மூணாவதாக உங்களுடைய உணவில் வந்து அதிகமான அளவு துவர்ப்பு சுவை இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களை வந்து சேர்த்துக்கோங்க. கசப்பு சுவை இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களை வந்து நீங்கள் நிறையா சேர்த்துக்கோங்க. வாழைப்பூ, அதே மாதிரி வாழையோட அந்த பிஞ்சு, இந்த மாதிரியான காய்கறிகளை வந்து நீங்கள் நிறையா சேர்த்துக்கோங்க. இனிப்பான உணவுப் பொருட்களை வந்து தவிர்த்துருங்க. பால் சார்ந்த உணவுப் பொருட்களை வந்து தவிர்த்துருங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் தவிர்த்துட்டு இரவு தூக்கம் அப்படிங்கிறது நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு 8 மணி நேரமாவது இருக்கிற மாதிரி வந்து பார்த்துக்கோங்க. ஸோ முக்கியமான இன்னொரு ஒரு விஷயம், இரவு உணவை வந்து ஒரு 7 மணிக்குள்ளே முடிச்சிடுற மாதிரி பாருங்கள். ஸோ இரவு 7 மணிலேருந்து காலையில் 7 மணி வரைக்கும் நீங்கள் வந்து ஒரு 12 ஹவர்ஸ் ஃபாஸ்டிங்கில் இருந்தீங்க அப்படின்னா உங்கள் உடம்புல தேவையில்லாத ஹார்மோன்ஸ் எல்லாமே ரீசைக்கிள் ஆகி உடம்புக்கு வந்து தேவைப்படக்கூடிய ஒரு பொருளாக வந்து மாற ஆரம்பிக்கும். ஸோ அந்த 12 ஹவர்ஸ் ஃபாஸ்டிங் அப்படிங்கிறது கண்டிப்பாக அவசியம். ஸோ யாருக்கெல்லாம் ஹார்மோனல் இம்பேலன்ஸ் இருக்குது, பீரியட்ஸ் இர்ரெகுலாரிட்டி இருக்குது, ஸோ PCOS பிரச்சனை வந்து இருக்குது, குழந்தையின்மைக்காக நான் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கேன், அதே மாதிரி வெயிட் வந்து அதிகமாகுது, என்ன காரணமே தெரியாமல் இருக்குது, ஸோ என்னோடய எனர்ஜி லெவல் ரொம்ப கம்மியாக இருக்குன்னு சொல்கிறவங்க எல்லாருக்குமே இந்த ஹார்மோன்ஸ் தான் ஒரு முக்கியமான காரணமாக இருக்கும். நான் சொன்ன இந்த 5 விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு ஸோ நம்ம உடம்புக்கு தேவையில்லாத அந்த எண்டோக்ரைன் டிசப்டார்ஸ் எல்லாமே நம்ம அவாய்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா ஸோ ரொம்ப நல்ல ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கையை வாழ்கிறது மட்டும் இல்லாமல் நம்மளோட எனர்ஜி லெவலும் ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.